பாவேந்தர் நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு விழா, பிறந்த நாள் விழா, தமிழ்கலை இலக்கிய பேரவையும் அறம் பேசுவோம் குழுவும் இணைந்து நடத்துகிற விழா. இதிலே இங்கே தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் முழுநிலவன் அவர்களே, தமிழ் விடுதலை இயக்கத்தின் நெறியாளர் ஐயா சீபா அருள்கண்ணனார் அவர்களே, மற்றும் எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற தோழர்களே, இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற அறம் பேசுவோம் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் அன்பு கிட்டு அவர் அவர்களை சார்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேரையும் தாய் தமிழ் கல்விப்பணியின் சார்பில் வரவேற்று என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பாவேந்தர் தமிழ் வளர்க்கச் சொன்னார், சாதியை ஒழிக்கச் சொன்னார், இயற்கையை அருமையாக பாடியிருக்கிறார். அந்த இயற்கையை அவர் கையாண்ட வகையில் இயற்கையினுடைய இயக்கங்களை நன்கு அறிந்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எப்படி அவர் இயற்கையை பார்த்தார்? அது அழகின் சிரிப்பாக பார்த்தார். அந்த அழகின் சிரிப்பிலே பல தலைப்பிலே பேசியிருக்கிறார். அந்த முதல் பாடலே பாவேந்தரை அழகின் சிரிப்பிற்கு அழைத்து செல்லும். சொல்லுகிறார், காலை இளம் பருதியிலே அவளை கண்டேன், கடற்பரப்பில் ஒளிப்புணலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளர்கள் தளிர்கள் தம்மில் தொட்ட இடம் எல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள், மாலையிலே மேற்றிசையில் இலகுகின்ற மாணிக்க சுடரில் அவள் இருந்தாள், அந்த சாலையிலே ஆலஞ்சாலையிலே கிளை கிளைதோறும் கிளியின் கூட்டம் தனில் அழகென்பால் கவிதை தந்தாள், சிறுகுழந்தை விழியினிலே ஒளியாய் நின்றாள், திருவிளக்கில் சிரிக்கின்றாள், நாரெடுத்து நறுமலரை தொடுப்பாளின் விரல் விரல் வளையில் நாடகத்தை செய்விக்கின்றாள், அடடே செந்தோட்புறத்தினிலே கலப்பையுடன் உழவன் செல்லும் புதுநடையில் பூரித்தாள், என் நெஞ்சத்தில் குடியேறி மகிழ்ச்சி செய்தாள்.
திசை கண்டேன், வான் கண்டேன், உட்புறத்து செறிந்தனவாம் பலப்பளவும் கண்டேன், அங்கு அசைவனவும் நிற்பனவும் கண்டேன், நல் அழகுதனை கண்டேன், இன்பம் கொண்டேன். பசையுள்ள பொருளிலெல்லாம் பசையவள் கான், பழமையினால் சாகாத புதியவள் கான், நசையோடு நோக்கடா எங்கும் உள்ளாள், நல்லழகில் வசப்பட்டால் துன்பம் இல்லை என்று தன்னுடைய முதல் பாடலை மிகப்பெரிய அந்த அருமையான சொற்களை இணைத்து அதை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தென்றலை பற்றி சொல்லுகிறார். தென்றல் எப்படி தன்னுடைய இயல்பை சொல்ல முடியும்? அவர் சொல்லுகிறார், அண்டங்கள் கோடி கோடி அனைத்தையும் தன்னகத்தே கொண்ட ஓர் பெரும்புற பெரும்புறத்தில் கூத்திடுகின்ற காற்றே, நீ தின்குன்றை தூள் தூளாக செய்யினும் செய்வாய், நுண்பூ அனிச்ச மலரையும் நோகாது புகுந்து செல்வாய் என்று சொல்லுகிறார். இந்த காற்று என்ன செய்யுமா? கொண்ட ஓர் பெரும்புறத்தில் கூத்தாடுமா. கூத்தாடுவதோடு இல்லாமல் அது தின்குன்றை தூள் தூளாக செய்யும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட காற்று நுண் துளி அனிச்ச மலரை அது நோகாமல் புகுந்து செல்லும். தென்றல் காற்று அதனுடைய இயல்பு தன்மையை எடுத்து சொல்லுகிறார். நீங்கள் முதல் பாடல்ல கூட ஒரு அருமையான நாடகத்தை நீங்க பார்க்கலாம். என்ன நாடகம்னா, ஒரு நாரெடுத்து நறுமலரை தொடுப்பாளின் விரல் வளையில் வளைவில் அந்த பூ தொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு நாடகம் நடக்கும்னு சொல்ற ஒரு காட்சியை அங்கே படம் பிடித்து காண்பிக்கிறார். அதே போல உழைப்பவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய துன்பத்தை யார் பார்க்கிறார்? வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீனை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நமக்கு என்ன தோன்றும்? சில பேர் சொல்லித் தருவார்கள், மூத்தவர்கள் எல்லாம், நம்முடைய முன்னோர்கள் வானத்திலே விண்மீனாய் இருக்கிறார்கள், நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு கற்பனை கலந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார் இருப்பார்கள். ஆனால் பாவேந்தருக்கு அப்படி தோன்றவில்லை. அதை சொல்லுகிறார், விண்மீனை பார்த்து சொல்லுகிறார், மண் மீது உழைப்பாரெல்லாம் வரியராம் உரிமை கேட்டால் உன் மீது அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம், இதை தன் கண் மீது பகலிலெல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்பளித்த விரிவானம் பாராய் தம்பி என்று சொல்லுகிறார். இது எதற்காக சொல்லுகிறார் என்றால், எதன் கருத்தின் வடிவத்திலே சொல்லுகிறார் என்றால், இது நம்முடைய பொது உடைமை தத்துவத்தின் அடிப்படையிலே அதை சொல்லுகிறார்.
உழைக்கின்றவர் கூலி கேட்டால் அந்த உழைப்பின் வேர்வை காய்ந்து போவதற்கு முன்னாலேயே கூலியை கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அன்றாட செலவுக்கு அரிசி வாங்கவோ அல்லது கறி செலவுக்கு பொருள்கள் வாங்கவோ பயன்படும். அவர்கள் ஒன்றும் போய் வங்கியில சேமிக்க வைக்க வேண்டிய அந்த பொருள் அல்லது. ஆனால் கொடுக்க மறுப்பார்கள். நாளைக்கு வா என்பார்கள், அடுத்த மாதம் வா என்பார்கள். அதைத்தான் அந்த பாடலிலே சொல்லுகிறார். மண் மீது உழைக்கின்றவர் பெரும் வறுமைக்கு உட்பட்டவராக இருக்கின்றார். ஆனால் புண் மீது அம்பு பாய்ச்சக்கூடிய புலையர் செல்வராக இருக்கின்றார். இதையெல்லாம் வானம் பார்த்து கொண்டே இருக்கிறது. அது வெப்பமடைகிறது, எண்ணி எண்ணி வெப்பமடைகிறது. வெப்பமடைஞ்சுதான் அது தன்னுடைய கொப்புளங்களாக வானத்திலே அது வெளிப்படுத்துகிறது என்று ஒரு கற்பனையை இந்த உழைக்கும் மக்கள் மீது அக்கறையோடு அதை சொல்லியிருக்கின்றார். இப்படியாக அவர் இயற்கையை தன்னுடைய எண்ணம் கொண்டு இயற்கையின் இயல்புகளை பாடலாக்கி தந்திருக்கிறார். பாவேந்தர் பல வகையிலேயே எழுதியிருக்கிறார். சாதி ஒழிக்க ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார். இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று சொல்லுகிறார். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது? இருள் சூழ்ந்த நிலையிலே இருக்கிறது. அப்ப வெளிச்சம் படர வேண்டும் என்று சொன்னால் சாதி என்பது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இங்கே பேசிய முழு நிலவன் சொன்னார், எல்லோருடைய மனங்களிலும் அது அழுக்காக கிடக்கிறது. அந்த அழுக்கை அகற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கு. இது எனக்கு இருக்கு உனக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, சகல மனிதர்களுக்கும் இருக்கு. அதை ஒழிக்க வேண்டும். ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நல்ல தமிழ் வளர்த்தாதான் அது ஒழியும். நல்ல தமிழ் வளர்க்காம ஒழிக்க முடியாது. ஆங்கிலத்தை வச்சுட்டு ஒழிக்க முடியுமா? இந்தியை வச்சுட்டு ஒழிக்க முடியுமா? இந்தியா இருக்கும் வரை இந்தி இருக்கும், இந்தி இருக்கும் வரை இந்து இருப்பான், இந்து இருக்கும் வரை சாதி இருக்கும். இது தொடர்ச்சியா நடக்கக்கூடியது. அப்போ இந்தியால் உழைக்க ஒழிக்க முடியாது. பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னார், இந்தியா வேண்டும் என்றால் இங்கே இந்தி இருக்கத்தான் செய்யும். குதிரை வேண்டும் என்று சொன்னால் குதிரை கட்டியிருக்கக்கூடிய இடத்தில் குதிரை சாணமும் இருக்கத்தான் செய்யும். இப்ப குதிரை வேண்டாம் என்ற முடிவை தமிழர்கள் எடுக்க வேண்டும். இந்தியா வேண்டாம் என்கின்ற முடிவை தமிழர்கள் எடுக்க வேண்டும். அப்படி தமிழர்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியில் படிக்க வேண்டும். ஆங்கில மொழியில் படித்தால் அவன் என்ன செய்யறான்? படிக்கும்போது அவனுக்கு என்ன ஊட்டப்படுது? நீ அமெரிக்கா போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், லண்டன் போகலாம், கனடா போகலாம், அப்படிதான் சொல்லி தரப்படுது.
அப்படி சொல்லித்தரப்படும் பொழுது இந்த மண்ணை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. இந்த மண்ணில் அவன் கால் பாவவே இல்லை, அவனுடைய தடம் பதிக்கப்படவே இல்லை. அவன் இந்த பண்பாட்டையோ மொழியையோ அல்லது மூத்தோர்களையோ அல்லது இதற்காக உயிர் விட்ட எத்தனையோ பேர், கீழப்பழுவூர் சின்னச்சாமி அவர் இறந்து போகும்போது எழுதி வைத்த கடிதம் நீங்கள் முகநூலில் அல்லது நீங்க கூகுள்ல போய் தேடி பார்க்கலாம். கீழப்பழுவூர் சின்னச்சாமின்னு போட்டீங்கன்னா வரும். அதுல அவருடைய கையெழுத்து போடுற இடத்துல எழுதியிருக்காரு, சாக போகும் சின்னச்சாமி, தமிழுக்காக சாக போகும் சின்னச்சாமி. இரண்டு வயது திராவிட செல்வியையும் இருபத்தி ஆறு வயது கமலாவையும் விட்டு பிரிகிறார். தன்னுடைய நண்பனுக்கு எழுதுகிறார் கடிதம். ஒரு புகைப்படம் எடுத்து நான் அந்த கடிதத்தையே வச்சு அனுப்பி விடுறாரு. அவர் எழுதியிருக்கிற வசனம் இதுதான்: என்னுடைய மகள் திராவிட செல்வியை இன்னாருக்கு மணமுடித்து கொடுங்கள், நான் விட்டு செல்கிறேன், தமிழ் வாழ்வதற்காக நான் சாகப் போகிறேன் என்று எழுதி வைத்திருக்கிறார். உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம்! ஒரு மொழிக்காக தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார். அதே போல ராஜேந்திரன் முதல் குண்டடிப்பட்டான். அதே போல முதல் இறப்பு நடராசன். இங்கே முழுநிலவன் சொன்னார் நடராசன். அதற்கு அடுத்ததுதான் தாளமுத்து. இன்னைக்கு நமக்கு மாளிகையெல்லாம் பாத்தீங்கன்னா தாளமுத்து நடராசன் மாளிகைன்னு தான் இருக்கும், மாத்த மாட்டாங்க. முதல்ல இறந்து போனது நடராசன் தான். அவர் எழுதி கொடுத்துட்டு போக சொன்னாரு ராஜாஜி, நான் இனி இந்த போராட்டத்தில் பங்கு பெற மாட்டேன் என்று எழுதி கொடுத்தால் உடனே விடுதலை செய்கிறேன் என்று சொன்னார். அவர் மறுத்துட்டார். மறுத்துட்டு தான் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அப்படி உயிர் விட்டிருக்காங்க. முதல் முதல் முறையா போராட்டம் செய்து கைது செய்யப்பட்டவர் பல்லடம் பொன்னுசாமி. தனி ஒரு மனிதனாக தியாகராயர் நகரில் ஒரு கட்டிலை போட்டு அதிலே உண்ணா போராட்டம் நடத்தியவர். அந்த நேரத்தில் இந்தி எதிர்ப்புக்காக ஒரு இடத்தில் அந்த அதே டி நகர் இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் போல நடத்துறாங்க. பொன்னுசாமியை, பல்லடம் பொன்னுசாமியை கைது செய்கிறார்கள் என்ற கேள்வி கேட்ட தெரிஞ்சவுடன் அந்த கூட்டம் அப்படியே பேரணியாக மாறி போய் அவருக்கு வாழ்த்து சொல்லி வழி அனுப்பி வைத்தார்கள். அந்த முதல் மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பன்னிரெண்டாயிரத்து ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிறைக்கு போனார்கள். அதுல ஒருவர் தான் ஈவே ஈவே ராமசாமி. அதுல ஒருவர் தான் அந்த போராட்டத்தினுடைய கடைசி நேரத்துல தான் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை கடற்கரை கண்டது. அது பெரியாருக்கு போய் சேர்ந்துருச்சு. அது மறைமலை அடிகளுக்கோ அல்லது சோமசுந்தர பாரதியாருக்கோ அது போய் சேரல. ஏன்னா அதன் வழிபட்டவர்களாக திராவிட அரசியல், திராவிட ஆட்சி தொடர்ந்து வந்ததன் விளைவாக அந்த பயனையெல்லாம் அவர்கள் அடைந்து விட்டார்கள். அந்த பயனையெல்லாம் பெற்றது கூட நமக்கு வருத்தம் இல்லை. அந்த பயனை அடைந்தவர்கள் தமிழை வளர்க்கவில்லையே என்ற வருத்தம் தான் நமக்கு. இன்றைக்கு சென்னையில எண்பத்தி அஞ்சாயிரம் மாணவர்கள் படிக்கின்றார்கள். பெரும்பாலும் ஆங்கில வழி கல்வி. ஒரு சில இடத்தில் ஒன்னிரண்டு மாணவர்கள் மட்டும்தான், குழந்தைகள் மட்டும்தான் விருப்பத்தின் அடிப்படையில, பெற்றோரின் விருப்பத்தின் அடிப்படையில தமிழ் வழி கல்வியை படிக்கிறாங்க. மற்றவங்க அத்தனை பேருமே ஆங்கில வழி கல்விதான். எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று லட்சத்தை தாண்டவில்லை தமிழ்நாடு முழுக்க. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு பள்ளிக்கூடத்துல ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்கன்னு கணக்கு சொல்லு. வெறும் அரசு பள்ளியில இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்கன்னு தொடக்க பள்ளியில கணக்கு சொல்லுது. இப்ப போட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கையில வந்திருக்கு, நீங்க வேணா போய் தேடி பாருங்க. வெறும் இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் தான். ஆறுல இருந்து பத்து ரொம்ப குறைவு, பதினொன்னு பன்னெண்டு ரொம்ப குறைவு, பதினொ பத்தாம் வகுப்புல எட்டு லட்சம் பேர் எழுதுறாங்க, பெரும்பாலும் தனியார் பள்ளி. பன்னெண்டாம் வகுப்புல எட்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க, பெரும்பாலும் தனியார் பள்ளி. அரசு பள்ளி என்பது அங்க மிக மிக குறைவு. முப்பத்தி ஏழு விழுக்காட்டுக்கும் கீழே தான் தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அதை அத்தனையுமே தமிழ் வழி கல்வின்னு ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லை. அறுபத்தி மூணு லட்சம் இன்றைய நிதிநிலை அறிக்கையில இந்த ஆண்டு போட்டதுல அறுபத்தி மூணு லட்சம் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. எண்ணிக்கை எவ்வளவு தொலைவு போயிட்டு பாருங்க. இவங்க என்ன சொன்னாங்க ஒரு காலத்துல, ஆங்கில வழியில் கல்வி கொடுத்தால் அப்படியே அரசு பள்ளியில வந்து குவிஞ்சிருவாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் குவியல. இன்றைக்கும் தனியார் பள்ளியை நோக்கித்தான் போறாங்க. அது அண்டா குண்டாலாம் அடகு வச்சாலும் தனியார் பள்ளியில படிக்க வச்சாதான் நம்ம பெற்றோருக்கு கண்ணடைவு வருது. அரசு பள்ளியோ அரசு உதவி பெறும் பள்ளியோ இவர்கள் கண்ணுல படவே இல்லை. ஏன்னு ஏன் படலைன்னா பத்தாயிரம் பள்ளிக்கூடத்திற்கு மேல ஓராசிரியர் ஈராசிரியர் தான். நீங்க ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இது ஆசிரியர்களை நீங்க கணக்கு பண்ணி பிரிச்சு பாருங்க, மூணு ஆசிரியருக்கு மேல தாண்டாது. முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு பள்ளிக்கூடத்தை போட்டு வகுத்து பாருங்க, ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துல மூணு மூன்றரை ஆசிரியருக்கு மேல தாங்காது. என்ன கொடுமை இது! ஒரு பள்ளிக்கூடத்துல அஞ்சு வகுப்பு இருக்குதுன்னா அஞ்சு ஆசிரியர் வேணும். அது இல்லாம ஒரு இசையாசிரியர் வேணும். நம்ம பள்ளிக்கூடத்துல ஐயா சகஸ்ரநாமம் இசையாசிரியரா இருக்காரு. ஒரு ஓவிய ஆசிரியர் வேணும், ஒரு கலைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேணும். அதெல்லாம் இல்லாம நீங்க எப்படி குழந்தைய நீங்க வந்து ஆறு மணி நேரம் வச்சு பாதுகாக்க முடியுமா? அதெல்லாம் நிக்காது, துருதுருன்னு நிப்பாங்க. தனியார் பள்ளியில என்ன பண்ணுவாங்க, ஒரு கையில குச்சை கொடுத்துருவாங்க. அடிச்சு நிமித்த நிமித்தினாங்கன்னா ரெண்டு பிள்ளைய நிமித்தினாங்கன்னா மூணு பிள்ளை அப்படியே பம்பிக்கிட்டு உட்காந்துரும். ஆனா நீங்க அரசு பள்ளியில அப்படி செய்ய முடியாது. இப்ப நம்ம பள்ளியில எல்லாம் குச்சே கிடையாது. குச்சி இருந்தா இங்க ஆசிரியருக்கு வேலை கிடையாது.
அப்படிதான் நம்ம இங்க வளர்க்கிறோம். ஏன்னா குழந்தை என்பது அதனுடைய மனநிலை என்பது தெரிந்து கொண்டுதான் ஒரு பள்ளிக்கூடமே நடத்தணும். குழந்தையினுடைய மனநிலையே தெரியாதவன் பள்ளிக்கூடம் நடத்தினான்னா அது எப்படி இருக்கும்? ஆடு மாடு மேய்க்கிறது மாதிரி இருக்கும். குச்சை எடுத்தா அடங்கும், குச்சை தூக்கி போட்டீங்கன்னா அது பாடல ஓடும். அப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி என்பது தாறுமாறா கிடக்குங்க. இந்த கல்வி இருந்தால்தான் சமத்துவம் கிடைக்கும், கல்வி இருந்தால்தான் சமூக நீதி கிடைக்கும், கல்வி இருந்தால்தான் அரசியல், சமூகவியல், பொருளியல் அனைத்திற்குமான வளர்ச்சியை ஏற்ற முடியும். இதுக்கு அடிப்படை சொந்த சிந்தனை, தற்சிந்தனை வேண்டும். தமிழ்நாட்டை பற்றி அக்கறை வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்துல இருக்குமா? என்சிஆர்டி பாடத்துல இருக்குமா தமிழ்நாட்டினுடைய அக்கறை? ராசராச சோழனை பற்றி பாடம் இருக்குமா? மூவேந்தர்களை பற்றி பாடம் இருக்குமா? தமிழ்நாட்டினுடைய ஆறுகளை பற்றியோ அதனுடைய வரலாறுகளை பற்றியோ பாடம் இருக்குமா? என்சிஆர்டி எழுதுற அத்தனை பாடங்களுமே வடநாட்டை மையமாக கொண்ட பாடங்கள். நீங்க எங்க சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல போய் நீங்க புத்தகத்தை வாங்கி பார்த்தாலும் தெரியும், நமக்கு கொடுத்திருக்கிற இடம் பத்து விழுக்காடு கூட கிடையாது. வரலாறாக இருக்கட்டும், புவியியலாக இருக்கட்டும், பொறி பொருளாதாரமாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, நம்முடைய பொருளாதாரத்தை அங்க கொண்டுட்டு வந்து காமிக்கவே மாட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவதற்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்துவாங்களே தவிர, இந்த மாதம் பதிமூணாயிரம் கோடியை சுரண்டி இருக்கிறார்கள் ஜிஎஸ்டியில. தமிழ்நாட்டு அரசு இந்த நாலு ஆண்டுக்குள்ள நாலரை லட்சம் கோடியை கடனா வாங்கியிருக்கு. ஒரு ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரையிலும் வாங்கப்பட்ட கடன் நாலு லட்சம் கோடினா, இந்த நாலு வருஷத்துல வாங்கின கடன் கடன் நாலு லட்சம் கோடி. எதற்காக வாங்கியிருக்காங்க? இலவசத்துக்காக வாங்கியிருக்கிறாங்க. அது எந்த முன்னேற்றத்துக்கும் பயன்படாது. ஆயிரம் ரூபாய் அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், அப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய், பையனுக்கு ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய். ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்பா போய் குடிச்சிட்டு வந்துருவாரு. ஆறாயிரம் கூடுதலா தான் வட்டி கட்டுறாரு. ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய்க்கு குடிக்கிறாரு. இருபது நாளைக்கு குடிச்சாலுமே ஆறாயிரத்துக்கு குடிச்சிருவாரு. இந்த ஆறாயிரத்தை குடிச்சிட்டு நாலாயிரத்தை குடிச்சிட்டு ஆறாயிரத்தை வாங்கிடுறாங்க. கல்லு கடையை திறக்க சொன்னா திறக்க மாட்டாங்க. பணங்கள்லயோ தென்னங்கள்லயோ திறக்க மாட்டாங்க. ஆனா சாராய கடையை வித்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அத்த அத்தனை பாட்டுல வியாபாரமும் அவங்கள்ட்ட தான் வியாபாரம் ஆகுது. தண்ணீர் வியாபாரம் ஆகுது. ஒரு லிட்டர் தண்ணி பத்து ரூபா தான் செலவு. ஒரு லிட்டர் சாராயத்துக்கு பத்து ரூபா தான் செலவு. ஆனா அது எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாங்க? எழுநூறு எட்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொள்ளை. இவர்கள் தான் நமக்கு ஹெல்மெட் போட்டுக்க சொல்லி நம்மளை கட்டாயப்படுத்துறாங்க. உயிர் பாதுகாப்பு, கவசம் அணிந்து செல், இல்லை என்றால் ஆயிரம் ரூபாய் கட்டு. அவ்வளவு உயிர் பாதுகாப்பு நீ பண்ற, நீ சாராய கடை எடுக்கணுமா இல்லையா? அதை எடுக்க மாட்டாங்க. பாவேந்தர் வழியில் தமிழ்நாட்டை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையில் தமிழ் வழி கல்விக்கான போராட்டத்தை அனைத்து அமைப்புகளும் எடுக்க வேண்டும். வெறும் தமிழ் கல்விக்காக நம்ம போராடல.
தமிழ் கல்வி என்பது ஒரு மொழிப்பாடம், அதற்காக நம்ம போராடல, அது வேண்டும். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல இல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது பள்ளிக்கூடங்கள்ல இல்ல, அதற்காக போராட வேண்டும். ஆனால் தமிழ் வழி கல்வி என்பது கீழிருந்து மேலே செல்லுகின்ற வரையிலும் வேண்டும். மழலையர் பள்ளி தொடங்கி அது ஆராய்ச்சி கல்வி வரையிலும் தமிழ் வழி கல்வி வேண்டும். ஆங்கில வழி கல்வி அறவே இருக்கக்கூடாது, வேண்டாம் எங்களுக்கு. அப்படி நீ வச்சீன்னா தமிழ்நாட்டுல நீ வேலையை கேட்க கூடாது. இதுதான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வாசுப மாணிக்கனார் தமிழ் வழி கல்வி இயக்கம் என்ற அமைப்பின் வழியாக சொன்ன செய்தி இதுதான். என்ன சொன்னாரு? நீ ஆங்கில வழியில தான் படிக்கணும்னு விரும்புறியா, படிச்சுட்டு போ, தமிழ்நாட்டுல வேலை கேட்காத. தமிழ்நாட்டுல வேலை வேணும்னா தமிழ் வழி கல்வி படிக்கணும். தமிழ் வழி கல்வி படிச்சவங்களுக்கு தான் தமிழ்நாட்டினுடைய வேலை உரிமை. எந்த வேலையா இருந்தாலும், தனியார் வேலையா இருந்தாலும், அது மைய அரசு வேலையா இருந்தாலும், மாநில அரசாங்கத்தினுடைய வேலையா இருந்தாலும், அந்த வேலை அனைத்திற்குமே தமிழ் வழி கல்வி படித்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை, வேற யாருக்கும் கிடையாது. நம்ம புள்ள அவங்க புள்ள அதெல்லாம் இங்க கிடையாது. எண்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு அதெல்லாம் இங்க கிடையாது. நூறு விழுக்காடு முற்றுரிமை. இது இருந்தாதான் நீ வாக்கு கேட்க வரணும். நீ வாக்கு கேட்க வந்தீரா தமிழ் வழி கல்விக்கு பதில் சொல், விடை சொல் அப்படின்னு நம்ம கேட்கணும். நம்ம கேட்கலன்னா நம்ம வந்து பேசி பயன் இல்லை. ஏன்னா இப்ப இந்த பள்ளியெல்லாம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணுல தொடங்கின பள்ளி தொடங்கும் போது தமிழ்நாடு முழுக்க ஒரு அறுபது எழுபது பள்ளிக்கூடங்கள் உருவாச்சு. ஐயா கூட ஒரு பள்ளிக்கூடம் நடத்தினாங்க. அறுபது எழுபது பள்ளிக்கூடம் உருவாச்சு. இன்னைக்கு எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு தெரியுங்களா? வெறும் பதினேழு பள்ளிக்கூடத்துக்கு சுருங்கி போச்சு. என்ன காரணம்? எல்லா சட்டத்திட்டங்களையும் மெட்ரிகுலேஷனுக்கு போடக்கூடிய அத்தனை சட்டத்திட்டங்களையும் நம்ம பள்ளிக்கு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல கும்பகோணம் தீ விபத்து, அதற்கு பிறகு நெருக்கடி மேல் நெருக்கடி கொடுத்து அளவு மூட வச்சாங்க. இன்றைக்கு என்ன நிலைமை? ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் தான் தாய் தமிழ் பள்ளியிலே படிக்கிறாங்க. ரொம்ப சுருங்கி போச்சு. எட்டாயிரத்தி முன்னூறு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி, அங்கேயும் என்னாச்சு? ஐம்பது விழுக்காடு ஆங்கில வழி கல்வி சேர்க்கலான்னு நீதிமன்றத்துல போய் உரிமை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கேயும் குறைஞ்சு போச்சு. அதுதான் காப்பாற்றி கொண்டு இருந்தது. எட்டாயிரத்தி முன்னூறு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி, அது தமிழ் வழி கல்விக்கான பள்ளி. அதை நடத்தியவர்கள்லாம் மிகப்பெரிய கவி கல்வி வள்ளல்கள். உண்மையிலேயே கல்வி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அன்றைக்கு தொடங்கிய பள்ளிகள் அதெல்லாம். அது இல்லைன்னா பல பேர் படிச்சே இருக்க முடியாது. அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னைக்கு ஆங்கில வழிக்கு ஏன்னா சேர்க்கை இல்ல. எல்லாம் சேர்க்கை எங்க போகுது? தனியார் பள்ளியை நோக்கி போகுது. ஏன் போகுது? ஆங்கில மோகம் மட்டும் இல்ல, இங்கே கண்காணிக்க ஆள் இல்லை. ஒரு பள்ளியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்காணிக்க வேண்டும். தலைமை ஆசிரியர் உள்பட தன் கண்காணிக்க வேண்டும். அது கண்காணித்து ஒழுங்குபடுத்தினால்தான் அந்த பெற்றோருக்கு நம்பிக்கை வரும். நம்பிக்கையின் அடிப்படையில தான் கொண்டாந்து சேர்ப்பாங்க.
அதெல்லாம் இன்றைக்கு அரசு பள்ளியில அறவே இல்லை. அரசு அறிவிக்குது, தமிழ் வெல்லும், பாவேந்தர் விழா நடத்துங்கள், அறிவிப்பெல்லாம் பண்ணுது. தமிழ் எப்படியா வெல்லும்? எங்க போய் வெல்லும்? ஆந்திராவில போய் வெல்லுமா? கேரளாவில போய் வெல்லுமா? எங்க வெல்லும்? தமிழ்நாட்டுல வெல்லணும். அப்ப தமிழ் வழி கல்வி இருந்தா தானே தமிழ்நாட்டுல வெல்லும். தமிழ் வழிபாடு இருந்தா தானே சாமிக்கு குளிர்ச்சியா இருக்கும். நீ சமஸ்கிருதத்துல ஓதுனா அந்த சாமி எழுந்திருச்சு ஓடிதானே போயிடும். ஒரு கோயில்லையும் கல்லுதான் இருக்கு, கடவுள் இல்ல. ஏன்னா அதெல்லாம் தெரிச்சு ஓடிட்டு இந்த பாப்பாலாம் ஒருத்தர் சுத்தமா இல்ல, கழி கருவறைக்குள்ளேயே எல்லா வேலையும் பாக்குறான். அது எப்படி நிக்கும் அந்த சாமி? அவனை முதல்ல வெளியேத்தியா? சமஸ்கிருதத்தை வெளியேத்துறியா இல்லையா? கோயிலுக்குள்ள பாப்பா இருக்க கூடாதுன்னு வெளியேத்து. மற்றவன் யாரு வேணாலும் போய் அங்க பூஜை பண்ணட்டும், புனஸ்காரம் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். அப்படி இருந்தால் தானே தமிழை கொண்டு போய் சேர்க்க முடியும். நீதித்துறையில தமிழ் இருக்கா? கீழமை நீதிமன்றத்திலேயாவது இருக்கா? தமிழ்நாடு அரசு நினைத்தால் கீழமை நீதிமன்றத்துல கொண்டுட்டு வர முடியுமா முடியாதா? முடியும். இன்றைக்கு இருக்கிற சட்டத்தின்படி கீழமை நீதிமன்றங்கள்ல தமிழை வழக்காடு மொழியாக ஆக்க முடியும். அது மேல்முறையீட்டுக்கு வேண்டும் என்றால் ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைத்துக் கொண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து போய் மேல்முறையீடு பண்ண முடியும். ஏன் அங்கெல்லாம் நீங்க கொண்டுட்டு வரல? கொண்டுட்டு வந்தா அது என்ன ஆகும்? மக்கள் மொழியாக மாறும். மக்கள் விரும்பி கல்வி படிக்க வருவான். அங்கெல்லாம் தடுத்தாச்சு. ஆட்சி மொழி சட்டம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல போட்ட ஆட்சி மொழி சட்டம் இருபத்தி மூணு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆட்சிக்கு வந்துடுச்சு. ஆனால் யார் கையில இன்னைக்கு வந்திருக்கா? இந்த ஐம்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தான் அரசாணை வருது. தமிழில் அரசாணை போடுங்கள்னு அரசாணை வருது. அப்ப இவ்வளவு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுல ஒரு நாற்பத்தி மூணு ஆண்டு, இதுல ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு, அறுபத்தி எட்டு ஆண்டுகள் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கீங்களே. அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஒரு அரசாணை போடுவதற்கு அறுபத்தி எட்டு ஆண்டுகள் வேணுமா? உங்களுக்கு தமிழ் மீது அக்கறை இல்லை. தமிழை வாழ வைக்க வேண்டிய எண்ணம் உங்களிடம் வரவே இல்லை. தமிழை அழித்து கொண்டிருக்கிறீர்கள், நாள்தோறும் அழித்து கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சியில் எடுத்தால் எத்தனை அந்த நிகழ்ச்சிகள் வைக்கிறாங்க. அந்த விஜய் தொலைக்காட்சியில போய் பார்த்தீங்கன்னா அத்தனை நிகழ்ச்சி இருக்கு. எல்லாம் அரைகுறை ஆங்கிலம், அரைகுறை தமிழ், கலந்து கலந்து அடிக்கிறான். நம்ம கடற்கரையில ஒரு விளம்பரம் வச்சிருக்காங்க, அது அதிமுக காலத்துல வச்ச விளம்பரம், நம்ம சென்னை. அதற்கு போட்டியா நம்ம தஞ்சை திமுக காலத்துல. எப்படி இருக்கு பாருங்க. அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் சென்று அந்த அழிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய குழந்தைகளை தமிழ் வழியில் படிக்க வைக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதலை தமிழில் சொல்லி, அந்த தமிழில் மந்திரம் ஓத சொல்லி நாம் முறையிடுதல் வேண்டும். கோயிலுக்கு போனோம்னா தமிழ்ல மந்திரம் பாடியான்னு கேட்கணும். நமக்கு ஒண்டியா போய் கேட்க முடியலன்னா ஒரு நாலஞ்சு பேரையாவது கூட்டிட்டு போங்க. பெண்களா இருந்தா ஒரு நாலு பெண்களை கூட்டிக்கிங்க. அந்த ஐயர்கிட்ட போய் சொல்லுங்க, அப்பா தமிழ்ல பாடுன்னு.
பாடலைன்னா எழுந்து ஓடுன்னு சொல்லுங்க, தெரியலன்னா போ, நாங்க பாடிக்கிறோம், எங்களுக்கு பாட தெரியும், தேவாரம் தெரியும், திருவாசகம் தெரியும் அப்படின்னு சொல்லுங்க, திருவருட்பா தெரியும், நாங்க பாடிக்கிறோம், நீ போயிடு, நீ ஒன்னும் இடைத்தரகரா இருக்க வேண்டாம்னு சொல்லுங்க. நீதிமன்றத்துக்கு போறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இல்லை. அங்க போய் சொல்லணும்னா தமிழ்ல வாதிட சொல்லி நம்மளுடைய வழக்கறிஞர்கிட்ட சொல்லலாம். ஆட்சியாளர்கிட்ட நம்ம போய் ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம்னா அதுக்கு பதில் ஆங்கிலத்துல கொடுத்தாங்கன்னா தமிழ்ல கொடுன்னு கேட்கலாம். இப்படி நம்முடைய போராட்டங்களை ஒரு கூட்டா செய்யணும், தனி மனிதனா செய்யக்கூடாது, ஒரு அமைப்பா செய்யணும். அமைப்பு அறிவித்து செய்யணும். எந்த அமைப்பா இருந்தாலும் தலைக்க தமிழ்கலை இலக்கிய பேரவை அறிவிச்சு செய்யலாம், அறம் பேசுவோம் குழு அறிவிச்சு செய்யலாம், தமிழ் விடுதலை இயக்கம் அறிவித்து செய்யலாம். இப்படி அறிவிச்சு செய்யணும். அப்படி செய்தால்தான் இந்த அரசுக்கு நம்முடைய எண்ணங்களை பரிமாறிக்கொள்ளவாவது முடியும். இல்லை என்றால் அரசு என்ன செய்யும்னா நம் மீது அக்கறை இல்லாமல், நம் மொழியின் மீது அக்கறை இல்லாமல் அழித்து கொண்டே இருக்கும். நாம் இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு ரொம்ப சிறுபான்மையா ஆயிடுவோம். தமிழ் இப்பயே சிறுபான்மையா தான் ஆயிட்டு இருக்கு. ஐம்பது விழுக்காடு தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கறதா புள்ளி விவரங்கள்லாம் சொல்றாங்க. நம்ம சட்டம் சட்ட நம்ம தமிழக இது இருக்க தலைமைச் செயலகம், அதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மை எப்படிதான் இருக்கிறாங்க. ஆங்கில வழி கல்வியில் படித்தவர்களுக்கு தான் பெரும்பான்மை அங்க நல்ல இடங்கள்லாம் ஒதுக்கி தர்றாங்க. தமிழ் வழி கல்வி என்றால் ஒதுக்கப்படுறாங்க. அங்கேயும் ஆங்கில வழி கல்வி தான் அங்க தலை தூக்கி நிக்குது. அங்க இருக்கக்கூடிய செயலாளர்கள் அத்தனை பேருமே ஆங்கில வழி கல்வி படிச்சவங்களுக்கு இந்த துறையை ஒதுக்குங்கன்னு சொல்றாங்க. இது வெளிப்படையா வருது. அங்க இருக்கக்கூடிய கோப்புகளை எல்லாம் இவங்க தான் சரியா பார்க்க முடியும்னு அவங்களுக்கு நல்ல பேர் கொடுக்குறாங்க. தமிழ் வழி கல்வியை குறைத்து பார்க்கிறாங்க. தமிழ் வழி கல்வி யாரா குறைச்சு பார்க்கலாமா? என்னரும் தமிழ்நாட்டின்கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத எமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டிடல் என்னாலோ என்று பாடிய பாவேந்தன். என்னாலோ அனைவரும் தமிழ் வழி கல்வி படித்து, நான் படித்திருக்கிறேன், என் மொழியில் படித்திருக்கிறேன், நான் மொழியில் ஆய்வு செய்திருக்கிறேன், என் மொழியில் நான் ஒரு சிந்தனையை வெளிப்படுத்துவதற்கு கட்டுரை எழுதியிருக்கிறேன், யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போகக்கூடிய காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப எழுதுற நூல்கள் எல்லாம் யாரும் படிக்க போறது இல்ல. ஏன்னா படிப்பதற்கான அறிவை, தமிழ் மொழியை நாம் அறவே நிறுத்தி விட்டோம். ஆகையினாலே யாரும் இப்ப நீங்க யாரா நூல் ஐயா கூட, நம்ம காரை மைந்தன் ஐயா கூட ஐந்து நூல் வெளியிட்டு இருக்காரு, வந்திருக்காங்க ஐயா. ஐந்து நூலை யார் படிக்க போறா? இப்ப பிறக்கிற குழந்தை படிக்க போகுமா? வாய்ப்பு இல்லைங்கய்யா. ஏன்? தமிழ் வழி கல்வி இல்ல. முழுநிலவன் நல்ல க பாடல் எழுதக்கூடியவர், தமிழர் கண்ணோட்டத்துல எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காரு, செம்பருதி எழுதிக்கிட்டு இருக்காரு. யார் படிக்க போறா? நாம படிக்கலாம். இந்த தலைமுறை தமிழை படிக்கும், வர்ற தலைமுறை தமிழை படிக்காது, ஒதுக்கி தள்ளிட்டு போயிடும். அப்ப ஒரு இனம் அழிந்து போவோம். இந்த இன அழிவுக்கு நாமும் காரணமாக இருக்கிறோம். நாம் எப்போ எப்பொழுது இந்த இன இனத்தை கட்டி எடுப்ப போகிறோம்?
நாம் எப்பொழுது இந்த இனத்தின் கட்டுமானத்தில் மீது நின்று இந்த நாட்டை பாதுகாக்க போகிறோம்? நாடும் பாதுகாக்கப்படலை. நாளுக்கு நாள் வந்துகிட்டு இருக்கான். ஒருத்தர் ரெண்டு பேரா வரல. எப்பக்கம் புகுந்து விடும் இந்தி, அது எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் என்று பாவேந்தர் அன்றைக்கு கேட்டார். அத்தனை பட்டாளமும் நீ இந்தி பட்டாளமா தான் இருக்கு. இந்தி பட்டாளம் வருது, அதுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வித்துறை கட்டளை போடுது. அப்ப நோர்டிக் கல்வி முறைன்னு ஒண்ணு இருக்கு. Norway, Sweden, Denmark, Iceland, Finland, அஞ்சு நாடு சேர்ந்து நோர்டிக். அந்த நோர்டிக் கல்வி முறையில அவன் அவன் தாய்மொழிக்கு அங்க இடம் கொடுக்குறான். நூத்தி எழுபத்தி ஆறு தாய்மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுல ஸ்வீடன் இருக்கிறான். நீ எந்த நாட்டுல இருந்து வர்ற? தமிழ்நாடா? உனக்கு தாய்மொழி தமிழா? தமிழ்ல அங்க ஆசிரியர் இருக்கார். தெலுங்கு நாட்டுல இருந்து போயிருக்கானா? தெலுங்கு ஆசிரியர் இருக்காரு. அப்ப வடநாட்டுல இருந்து வர்றானா, ஒரியாக்காரன் வர்றானா, இங்க ஒரியா கத்து கொடு. அவன் இங்க வேலை முடிச்சவனா ஒரியா நாட்டுக்கு போயிடுவான். நீ தமிழை கத்து கொடுத்தீங்கன்னா அவன் என்ன செய்வான்? தமிழ்நாட்டுல தங்கிருவான். தமிழ்நாட்டுல தங்க வைக்கிறதுக்கான வேலை செய்யறாங்க. அவனுக்கு ஒரியா கத்து கொடுக்கறது இல்ல. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மொழி சிக்கல்லாம் வருது. அவன் நாளைக்கு என்ன பண்ணுவான்? இனத்துக்குள்ள இனமா மாறிடுவான். அப்ப அவன் என்ன செய்வான்? ஒன்றுபட்ட இந்தியாவுக்கு தான் வேலை செய்வான், அதற்கு தான் வாக்களிப்பான், அதற்கு தான் துணை போவான், நம்மை ஒழித்து கட்டுவான். அவனை நாம் ஒரு இனமாகத்தான் பார்க்க வேண்டும். ஒரியா ஒரியா இனம் அது. அது ஒரு காலத்துல தமிழனா இருந்திருக்கலாம், ஆனா இன்றைக்கு அவன் இல்ல. பிகாரி பிகாரியா தான் பார்க்கணும். அவன் மொழியை கத்துக்கொடு, தப்பு கிடையாது. அவனுக்கு பள்ளிக்கூடம் வச்சு கொடு, வேலை வாங்குறீல்ல, சம்பளம் கொடுக்குறீல்ல, அவனுக்கு பள்ளிக்கூடம் வச்சு கொடு. அவன் அவன் மொழியில கத்துக்கிட்டோம், தப்பு கிடையாது. அதுக்கு பிறகு எங்க மொழியை அவன் வேணும்னா கத்துக்கிட்டு, வேண்டாம்னா போயிட்டே இருக்கட்டும். அப்படி ஒரு நிலையை எடுக்க வேண்டும். உலகத்தை பார்த்து நாம் இன்னும் முன்னேறவே இல்லை. உலகத்தை பார்த்து முன்னேறக்கூடிய வாய்ப்பை இதை போன்ற விழாக்களில் தான் நாம் பேசி மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம்முடைய தோழர்கள் நல்கி இருப்பதை பெரிதாக எண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.